அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வாலாலி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மாபாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரக்கத் பொருந்திய ஷாபான் மாதத்தில் வந்து நம்ம நிறைய ஓதுறது வந்து யாசின் சூரா தான் நிறைய ஓதுவோம். இப் அந்த யாசின் சூராவுடைய மகிமைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்க மரண தருவாயில் மரண அவஸ்தையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் உட்காந்து யாசின் சூரா ஓதுனாங்க அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து இலக இலகுவானதாகும். ஒவ்வொரு ஜீவனுக்குமே இருதயம் இருக்கிறது மாதிரி திருக்குரானுக்கும் இதயம் இருக்குது. அதுதான் யாசின் சூரா. இதை ஓதுறவங்க முன்னாடி சொர்க்கத்தோட எட்டு வாசலுமே திறந்திருக்கும். அவன் நாடிய வாசலின் வழியே சொர்க்கத்திற்குள் நுழையலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறாவை முறைப்படி ஓதுறதுனால ஜீவன கஷ்டம் நீங்குவதை பலர் அனுபவ ரீதியாக கண்டிருக்காங்க. நம்ம ஒரு நியத் வச்சு இதை செஞ்சோம், இந்த ஓதுனோம்னா இந்த சூறாவை நிச்சயமாக அது நடக்கும். அது எப்படி நியத் வச்சு எப்படி ஓதுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து நாற்பத்தி ஒரு தடவை சலவாத்து ஓதிக்கொள்ள யாசின் சூறாவை ஓத வேண்டும்.
யாசின்.
முதல் முபின் வந்ததும் முபின் என்பதை மீண்டும் மீண்டும் ஏழு தடவை ஓத வேண்டும். பின்னர் மீண்டும் யாசின் சூறாவை தொடக்கத்தில் இருந்து ஆரம்பித்து ஓதி இரண்டாவது முபின் வந்ததும் முபின் என்ற பதத்தை ஏழு தடவை சொல்லிக்கொண்டு மீண்டும் யாசின் சூறாவை வந்து தொடக்கத்திலிருந்து ஓதணும். மீ மூன்றாவது தடவையும் முபின் வரை ஓதிவிட்டு முபினை ஏழு முறை உச்சரிக்கவும். பின்னர் நான்காவது முபினில் முன்பு போலவே செய்து இவ்விதம் கடைசி வரை ஓதி முடித்த பின் நாற்பத்தி ஒரு தடவை சலவாத்து ஓத வேண்டும். நாற்பது நாட்கள் தொடர்படியாக சுபு தொழுத பின்னர் சூரியன் உதயமாகும் முன் இவ்விதம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நாடிய பயன் கிடைக்கும். நம்ம கேட்க கேட்க மறந்த அத்தனை துவாக்களுமே கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் என்னும் நல்வழிப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.